ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃபன் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். இது டிஃபனுக்கு மட்டும் இல்லைங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூன் சோம்பு, சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகா, இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இது மூணுமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரணும். பச்சை மிளகா எந்த அளவுக்கு நல்லா எண்ணெயில் முருகலாக இருக்கோ அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாமே நல்லா வறுப்பட்ட உடனே ரெண்டு நார்மல் சைஸ் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சமாக வதக்கி எடுத்துட்டு வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுட்டு திரும்பவும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயத்தை கலந்துட்டுக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அப்பப்போ நல்லா கலந்துட்டுட்டு நல்லா முருகல் போல் வந்தோடனே ஒரு நார்மல் சைஸ் தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுடலாம். தக்காளியை இப்படி முன்னாடியே கொஞ்சம் சேர்த்தும் போது அதுவும் வெங்காயத்தோட சேர்ந்து நல்லா வெந்து வரும். இதில் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு கலந்துட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே பச்சை வாசனை போயிட்டு நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நல்லா கலந்துட்டு எண்ணெயிலேயே லைட்டாக முருகல் போல் வர அளவுக்கு விட்டு எடுக்கணும். எல்லாமே ரெடியான உடனே கால் டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள். இது வாசனைக்காக தான். இது கூடவே கால் டீஸ்பூன் குருமிளகுத்தூள். இப்போ இந்த மசாலா எல்லாமே வெங்காய தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். நான் நாலு பேர்த்துக்கான சைட் டிஷ் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தோம்னா மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாமே நல்லா மர்ஜ் ஆன உடனே இதில் ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டையை வெங்காய தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துடணும். முட்டையோட தண்ணி தன்மை போயிட்டு நல்லா உதிரி உதிரியாக வரணும். அதனால் நல்லா பொறுமையாக மிதமான சூட்டில் வச்சு நல்லா கலந்துட்டு கலந்துட்டு எடுக்கணும். அப்போ தான் முட்டை நல்லா முருகி நல்ல ஒரு உதிரி உதிரியாக இருக்கும். இது கூட நான் மூணு முட்டையை வேக வச்சு வச்சுருக்கேன். அதையே இது போல் சொரவி சேர்த்திக்கலாம். நாலு பேர்த்துக்கான டிஃபன் செய்கிறதுனால நான் அஞ்சு முட்டை யூஸ் பண்ணியிருக்கேன். முட்டை எல்லாமே நல்லா கலந்துட்ட உடனே டேஸ்ட் பார்த்துக்குங்க. உப்பு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த டைம்லேயே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம்.
எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தூவி விட்டுட்டு அதையும் ஒரு முறை கலந்துட்டுட்டாவே போதும், முட்டை கீமா ரெடி ஆகிடும். அடுத்ததாக சப்பாத்தி செஞ்சுருவோம். பவுலில் நான் கால் கிலோ கோதுமை மாவு எடுத்து இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்துட்டுறலாம். தண்ணி ஊற்றி பிசையறதுக்கு முன்னாடி உப்பு போட்டு இது போல் கலந்துட்டுக்குங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா சமமாக கலந்து வரும். இதில் வெது வெதுப்பான தண்ணி, அதாவது கை பொறுக்கிற சூடு அளவுக்கு தண்ணி ஊற்றி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது போல் செய்யும்போது காலையில் நம்ம சப்பாத்தி செஞ்சால் கூட சாயந்தரம் வரைக்கும் நல்லா சாஃப்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பிசையும் போது சப்பாத்தி மாவை ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. பிசைஞ்ச உடனே சப்பாத்தி போட்டு எடுத்துடலாம். சப்பாத்தி மாவை நல்லா இது போல் சாஃப்டாக ரெடி பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி திரும்பவும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு எண்ணெய் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா எண்ணெய் ஊற்றி பிசையணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ சப்பாத்தி மாவு பாருங்கள், நல்லாவே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் விரலச்சு எந்த அளவுக்கு படிஞ்சிருக்குன்னு. ஊற வைக்காமலேயே சப்பாத்தி போட ஆரம்பிச்சிட வேண்டியதான். இந்த சப்பாத்தி மாவில் இருந்து சின்ன உருண்டைகளாக எடுத்து ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவுலேயுமே இது போல் உருண்டைகளை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கிண்ணத்தில் கோதுமை மாவு எடுத்து வச்சுக்குவோம். ஒரு உருண்டை எடுத்து கோதுமை மாவில் நல்லா டிப் பண்ணி நல்லா தேய்ச்சி எடுக்கணும். தேக்க தேக்கவே ரோலரில் சப்பாத்தி ஒட்டுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக மாவை டஸ்ட் பண்ணி டஸ்ட் பண்ணி நல்லா விரித்து எடுத்துக்கலாம். அப்போ தான் சப்பாத்தி எவ்வளோ மெல்லிசாக வேணும்னாலும் விரித்து எடுத்துக்க முடியும். சப்பாத்தியை நல்லா விரித்து எடுத்த உடனே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இது போல் நான் ஏன் செய்கிறேன் அப்படின்னா இன்றைக்கி லேயர் சப்பாத்தி போட போகிறோம். இது போல் செய்யும்போது நல்லா லேயர் லேயராக பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்ட உடனே மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி விட்டு இதையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு மாவுக்கும் இன்னொரு மாவும் ஒட்டாமல் வரும். மடிச்சு விட்டுட்டு திரும்பவும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு திரும்பவும் நல்லா மடிச்சு விட்டுருவோம். இது நல்லாவே லேயர்ஸ் லேயர்ஸாக இருக்கும். நல்லா மெல்லிஸாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். திரும்பவும் சப்போஸ் உங்களுக்கு ரோலரில் ஒட்டுது அப்படின்னா கொஞ்சமாக மாவு தூவி விட்டு கூட இன்னும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அடிக்கடி இப்படி மாவு தூவி விட்டு தூவி விட்டு தேய்க்கிறதுனால சப்பாத்தியை நல்லா மெல்லிஸாக தேய்ச்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சப்பாத்தியை எந்த அளவுக்கு நல்லா பெருசாக ரோல் பண்ணி எடுத்திருக்கேன்னு. சப்பாத்தி கல் நல்லா சூடான உடனே சப்பாத்தியை போட்டுடலாம்.
சப்பாத்தியை கரண்டி வச்சு நல்லா இது போல் அழுத்தம் கொடுத்தோன்னாவே நல்லா மெல்லிசாக சாஃப்டாக தேய்ச்சி எடுத்ததுக்கு நல்லா புஸ்ஸுன்னு பொங்கி வரும் பூரி போல். நீங்கள் குழந்தைங்களுக்குலாம் கொடுக்கறதா இருந்தால் நெய் கூட இந்த டைமில் தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக லேயர்ட் சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. மீதி இருக்கிற எல்லா ரோல்லையுமே நான் இது போல் சப்பாத்தி போட்டு எடுத்துக்கிறேன். எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுருந்த ஸ்டஃபிங்குமே நல்லா ஆறி இருக்கு. சப்பாத்திக்கு நடுவில் ரெடி பண்ணி வச்சுருந்த முட்டை கீமாவை வச்சிடலாம். குழந்தைங்களுக்கு வீட்டில் சாப்பிட கொடுக்கும்போதும் சரி, இல்லை ஸ்கூலுக்கு நீங்கள் லஞ்சுக்கு கொடுத்து விட்றீங்கனாலுமே இது போல் நடுவில் வச்சுட்டு சப்பாத்தியை ரோல் பண்ணி விட்டுட்டு ரெண்டாக இது போல் கட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். அவ்வளோ அருமையாக இருக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் இந்த வீடியோவில் சொன்னது போலவே சப்பாத்தியும் முட்டை கீமாவும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.